பிராமணர்களால கீழ் சாதி என்று ஒடுக்கப்படக்கூடியவருக்கு பேர் தான் இளையராஜா. அந்த இளையராஜான்னு சொல்லக்கூடியவர் இப்ப நேற்றுக்கு முந்தா நாள் ஏதோ நான் பார்க்குறேன், எனக்கு வந்து செய்தி வந்துச்சுது. அதுல ஏதோ ஒரு ஆண்டாள் கோயில்ல ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆமா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல வந்து அவங்க அவரை உள்ள அது வேற ஏதோ ஒரு இடத்து வழியா வந்து கொண்டு வந்துட்டு அது வரைக்கும் கொண்டு வச்சுக்கிட்டு அவர் அப்படி அமுச்சிட்டாங்க.
கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்,
முக்கியமான இடத்துக்கு அவரை கூட்டிட்டு போகல. ஏன் அதுக்கு காரணம் என்னன்னா அவர் தாழ்த்தப்பட்டவர். அப்போ அப்படி அவர் அங்கு ஒடுக்கப்பட்டாலும் அவரால் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம் என்ன? அவருடைய மகன் பேர் என்ன, யுவன் சங்கர் ராஜா, அவர் இஸ்லாத்துக்கு நகர்ந்திருக்கிறார்.
யுவன் சங்கர் ராஜா.
ஒரு ஒரு வியூல
இல்லை, இளையராஜாவுமே கிறிஸ்தவராக இருந்தவர் தானே, கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவர் தானே.
ஆமா, இளையராஜா கிறிஸ்தவத்தை விட்டுட்டு எதுக்காக இஸ்லாத்துக்கு இந்துத்துவத்துக்கு போனாரு அப்படின்னா, ஒரு ஆள் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, அவர் பேரு டேனியல் ராஜாங்கிறது அவருடைய பேரு. ஆனா அவர் வந்து அவர் எதிர்பார்த்த அளவுக்கு மரியாதை கிறிஸ்தவத்துல கொடுக்கப்படவில்லையோ, அல்லது அவர் எதிர்பார்த்த ரெவென்யூவை வந்து கிறிஸ்தவ ஆர்டிஸ்டாக இருந்து சம்பாதிக்க முடியலைங்கிறதுனாலயோ எப்படியோ அவர் இந்துத்துவாவுக்கு போயிட்டார். ஆனா இந்துத்துவாவுக்கு போயிட்டு அவர் ஜிப்பா எல்லாம் போட்டு ஒரு பிராமின் மாதிரி நல்ல நல்ல பாட்டெல்லாம் பாடி பார்க்கிறாரு, நல்ல பாட்டெல்லாம் பாடுறாரு, நல்ல பயங்கரமான அவார்டுகள் எல்லாம் வாங்குறாரு, மாஸ்ட்ரோ அப்படின்னு பெரிய பெரிய அவார்டெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அவர் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிட்டாரு. எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் தான், தீண்டப்படாதவன் தீண்டப்படாதவன் தான். அப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறது. அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் தான் இளையராஜா ஐயா. இளையராஜா ஐயா வந்து அவர் எலெக்ஷனுக்கு நிற்கும் போது தலித் கேண்டிடேட்ல தான் அவர் நின்னார். எத்தனை கோடி இருந்தாலும் தலித் கேண்டிடேட் இளையராஜா அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்றாங்க. அது ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அவர் அப்படிதான், அரசாங்கம் அவர் அப்படிதான் பாக்குது. அப்போ இனி இளையராஜா ஐயா வந்து எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் இந்துவா இருக்கிற வரைக்கும் அவர் அந்த குறிப்பிட்ட கேட்டகரியில் தான் இருக்க போறாரு. ஆனா அப்படி அங்கு ஒடுக்கப்பட்டவர் ஏன் கிறிஸ்தவத்துக்கு ஏன் வரவில்லை?
ஆனா அவர்
கிறிஸ்தவத்துக்கு ஏன் வரல? அவருக்கு மகன் இஸ்லாத்துக்கு போனாரு. அவர் இப்பவும் அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு தான் இருக்கிறாரு. அவங்க அப்பா கிட்ட இப்பவும் போராடிட்டு தான் இருக்காரு யுவன் சங்கர் ராஜா. நீங்க இந்துவா இருக்கிற வரைக்கும் உங்களை மக்கள் மதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்ப அந்த இளையராஜா சார் வந்து ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் கோயில்ல கும்பம் கட்டுறதுக்காக பல லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. ஆனா அதனுடைய பிரதிஷ்டைக்காக அவர் அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் வரலாம், அதுக்கு அந்த பக்கம் போனா தீட்டுன்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் போன உடனே அவர் நின்ன இடம் வரைக்கும் தண்ணி விட்டு கழுவி விட்டுருக்காங்க. அவர் அவமதிக்கிறதுக்கு இதை விடவும் மோசமான வழி வேற என்ன இருக்க முடியும்? அப்ப அவ்வளவு தூரம் அவர் அவமதிக்கப்பட்டாலும் அந்த இளையராஜான்றவர் சகோதரத்துவத்தை தேடி, அன்பை தேடி, ஒரு சமத்துவ சிந்தையை தேடி ஏன் கிறிஸ்துவிடம் வரவில்லை? கிறிஸ்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லோருக்கும் அடைக்கலமானவர் அல்லவா, இல்லையா? இப்ப அடைக்கலமே உமது அடிமை நானே ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்வேன் அப்படி பாட்டெல்லாம் பாடுறாங்க கிறிஸ்தவங்க. அப்ப அடைக்கலமே அப்படின்னு நம்ம பாட்டு பாடுறோம். ஆனால் அடைக்கலம் என்று நாம் நம்பி வந்த பொழுது அவர் நம்மை ஏற்றுக்கொண்டார். வெள்ளக்காரங்க எல்லாம் நம்ம வரும்போது ஏற்றுக்கொண்டாங்க. வெள்ளக்காரங்களுடைய பீரியட் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க இஸ்மாயில் பாய். அதாவது வெள்ளக்காரங்களுடைய பீரியட்ல எல்லாரும் ஏற்றுக்கொண்டது போல இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்டியன்ஸ் எல்லாரையும் ஏற்றுக்கொள்றது இல்லை.